அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் சிஸ்டர்ஸ். வலைக்கும் அஸ்ஸலாம். மீரான் நசீம். ஆ நான் பேசுகிறது கிளியராக இருக்குதுங்களா சிஸ்டர்? வாய்ஸ் கிளியராக வருதுங்களா? வலைக்கும் அஸ்ஸலாம். வாங்க எல்லாரும் வாங்க, லைவில் வந்து கலந்துக்கோங்க இன்ஷா அல்லாஹ். இந்த மாதம் நம்மளோட யூடியூப் லைவில் யார் வின் பண்ணுறான்னு பார்க்கலாம். கிளியர் முகமது உத்மான். மாஷா அல்லாஹ். நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, ஆனால் எனக்கு வந்து வியூஸ் வந்து காட்ட மாட்டுது. நெட்வொர்க் இஷ்யூவா என்னன்னு தெரியல. கிளியரா? ஓகேம்மா, ஓகே ஓகே. இப்போ தான் ஒன்பது வியூஸ் காட்டுது. அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்கல்லா ஹைரன். நம்மளோட Baithul Haq question answer group start பண்ணி பிப்ரவரி மாதம், அடுத்த மாதம் வந்ததுன்னா ஒன் இயர் ஆக போகுது. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வந்து நம்மளோட கொஷின் ஆன்சர் குரூப்பு ஆரம்பித்து அதுக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணி, அதே மாதிரி லைவ்லேயும் எல்லாரும் சப்போர்ட் பண்ணி எங்களை இன்னும் என்கரேஜ் பண்ணுறீங்க. ஜஸாக்கல்லா ஹைரன். இது மாதிரி எப்போவுமே எல்லா விஷயத்துலையுமே எல்லாருமே சப்போர்ட்டாக இருங்க. அப்போ தான் இன்னும் நிறைய விஷயங்கள் செய்யணுன்ற ஆர்வம் எல்லாருக்குமே வரும். இன்ஷால்லா துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ஸ்லாம் அப்துல் ரஹ்மான் ஹமீத். அலைக்கும் ஸ்லாம். அல்ஹம்துலில்லா. நான் வந்து கொஷின் ஆன்சர் குரூப் ஆரம்பித்து ஒரு வருஷம் வருங்கிறது பெரிய விஷயமா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய வெளியூர் சகோதரிகள்லாம் அப்படியே லிங்க்ல கிடச்சி ஜாயின் பண்ணி எல்லாரும் ஆர்வமாக அதே மாதிரி பதினஞ்சாந்தேதி ஏழு மணிக்கு கொஷின்னாக்கா கரெக்டாக எல்லோரும் வந்து அசம்பிள் ஆகி ரொம்ப ஆர்வமாக பதில் சொல்கிறீங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்போவுமே அதே மாதிரி எல் ஆர்வமாக கலந்துக்கோங்க. இன்ஷால்லா க எப்போவுமே சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளோட லைவுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் யூ நம்மளோட யூடியூப் சேனல் வந்து இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய குட்டி குட்டி வீடியோஸ்லாம் வரும். நம்மளை நம்ம என்ன செஞ்சிட்ருக்கோம் நம்ம ட்ரஸ்ட்டில் அப்படிங்கிற விஷயம் எல்லாமே நம்ம அப்லோட் பண்ணிகிட்டே இருப்போம். நீங்களும் பார்த்துக்கலாம். உங்கள் இதுவரையும் யாரும் இல்லைன்னா தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.
சதக்காவை பற்றின விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்குவாங்க. தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கிட்டு அவங்களும் ஜாயின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ் நம்ம பைத்துல்ஹக் அறக்கட்டளை ஆரம்பித்து அதில் வந்து அதை ட்ரஸ்ட்டாக மாற்றி இப்போ வந்து ஒரு மதரசாவும் இயங்கிட்டு இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ் அந்த madharasa பைத்துல்ஹக் நிஸ்வான் madharasa சிறப்பாக இயங்கிட்டு இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அது மேன்மேலும் இன்னும் சிறப்பாக வள வளர்ச்சி அடையணும்னு துவா செய்யுங்க. பொதக்குடியில் சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்க உங்கள் பிள்ளைங்களையும் மதரசாவில் சேர்த்து பயன்பெறுங்க இன்ஷா அல்லாஹ். வேன் வசதியுமே இருக்குது மதரசாவில். அல்ஹம்துலில்லாஹ். இது வரைக்கும் நம்மளோட பைத்துல்ஹக் அறக்கட்டளையில் வந்து ஐம்பத்தோரு அட்மின்ஸ் வந்து இருக்கிறாங்க. தொண்ணூற்றி ஒன்பது அல்லாவின் திருநாமங்களை தொண்ணூத்தொம்பது அட்மின் நம்ம உருவாக்கணும்னு நினச்சிட்ருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ் இப்போ வரும் தமிழ்நாடு ஃபுல்லாகவே எல்லா ஊர்லேயும் நம்மளோட அட்மின்ஸ் ஒரு ஒருத்தவங்க இருக்கிறாங்க. மேலும் யாருக்காவது இந்த மாதிரி இந்த பணியில் ஈடுபடணும், சிறப்பாக செயல்படணும்னு விருப்பம் இருந்தாலும் நீங்களும் வந்து எந்த சகோதரியாக இருந்தாலுமே எந்த ஊராக இருந்தாலுமே எங்களை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். உங்கள் உங்கள் சுற்று வட்டாரத்தில் உள்ளவங்களுக்கு தேவையான உதவிகளையும் செய்யலாம். அங்கேருந்து கொடுக்குறாங்க சதக்கா கொடுக்குறவங்கள வாங்கி நீங்களும் அதை வந்து ஒரு குடும்பத்துக்கு வாழ்வாதாரமாக கொடுக்கலாம் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். நம்ம எல்லா மாதமும் மாதிரி இந்த மாதமுமே பைத்துல்ஹக் கொஷின் ஆன்சர் குரூப்பில் கரெக்டாக பதினஞ்சாவது கொஷின் கேட்டோம். அதுக்கு இந்த மாதம் நிறைய சகோதரிகள் வந்து சரியான பதில் சொல்லியிருக்காங்க. எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். ஜஸாக்கல்லா ஹைரன். அது மாதிரி நம்ம வந்து இப்போது போகிற மாதம் வந்து பைத்துல்ஹக் நிஸ்வான் மதரசாலேருந்து கேள்வி பதில் வந்து கொஷின் கேட்டிருந்தோம். அதுக்கு எல்லாருமே கொஷின் பேப்பர் வாங்கிட்டு போயிருந்தாங்க. எல் நிறைய சகோதரிகள் வந்து சரியான பதில் எழுதி அனுப்பியிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ் எல்லா பேப்பரும் கரெக்ஷன் பண்ணிகிட்ருக்காங்க. கூடிய விரைவில் முடிஞ்சிடும். நூற்றி ஐம்பது மார்க் நம்ம கொஷின் கேட்டிருந்தாங்க மதரசாவில். அதில் வந்து நிறைய பேர் வந்து சரியான பதில் நிறைய சிறப்பாக எழுதி அழகாக பேப்பர் ப்ரெசன்டேஷன்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இன்ஷால்லா அதுக்கான பதில் வந்து ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் டீட்டெயில்ஸ் எல்லாமே கூடிய சீக்கிரமாக நம்ம வந்து சொல்லிடுவோம். இன்னும் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகாததுனால வச்சுருக்கோம். இன்ஷால்லா ஆறு ப்ரைஸ் கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். அதில் பைத்துல்ஹக் நிஸ்வான் madharasa கொஷின் பேப்பர் ஆன்சர் எழுதி கொடுத்தீங்களா, அதில் வந்து ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்ட் கொடுக்கலான்னு பார்த்தோம். ஆனால் எல்லாருமே வந்து நிறைய பேர் வந்து சரியாக பதில் எழுதியிருக்கீங்களா, அதனால் வந்து மார்க்கோட அடிப்படை வச்சு ஆறு ப்ரைஸு கொடுக்கலான்னு இன்ஷால்லா முடிவு பண்ணியிருக்கோம். இன்ஷால்லா துவா செய்யுங்க. அது மாதிரி நூற்றி ஐம்பதுக்கு மார்க் வைஸ் தான் மா ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. நூறுக்கு மேலே மதிப்புள்ள எல்லாருக்குமே வந்து ப்ரைஸ் இருக்குமா இன்ஷா அல்லாஹ்.
எல் நிறைய பேர் வெளியூர்லேருந்து வந்து வாங்கிட்டு போயிருந்தாங்க. அதே மாதிரி பதிலையும் எழுதி சரியாக குறித்த நேரத்தில் வந்து எல்லாருமே madharasa வந்து கொடுத்துட்டீங்க. ஜஸாக்கல்லா ஹைரன். அதே மாதிரி எப்போவுமே எல்லா விஷயத்துலையுமே சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இந்த விஷயங்கள்லாம் நம்மளோட ஈமான்களை வ வளர்த்துக்கிறதுக்கும் நம்ம நிறைய தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பாகவும் இருக்குது. ப்ரைஸ் கிடைக்கிதே கிடைக்கல அது அடுத்த விஷயம். சின்ன சின்ன விஷயங்கள் கூட நமக்கு தெரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்குது தானே. அதை மாதிரி நாங்கள் இந்த கொஷின் ஆன்சர் குரூப் வச்சுருக்கோம். இந்த கொஷின்லாம் கேட்குறோம்ல, அதில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்றது மாதிரி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் புதுசாக தெரிஞ்சுக்கிட்டோம், இல்லை நீங்கள் தெரிஞ்ச கொஷினை தான் கேட்டுட்ருக்கீங்க அப்படின்னாலும் அதை சொல்லுங்கள். நாங்கள் இன்னும் புதுசாக கொஷின் எடுக்க முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். இதுவரையுமே வந்து எடுத்த கொஷின் எல்லாமே தெ எல்லோரும் தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்குவாங்க, தெரியாதவங்களாம் அப்படி தான் எடுத்துகிட்டு இருக்கோம். இல்லை அதில் ஏதாவது மாற்றம் செய்யணும், இல்லை quran லேருந்து எடுங்க, ப ஹதீஸ்லேருந்து எடுங்க அப்படின்னு உங்களோட சஜஷன் இருந்தாலும் சொல்லுங்கள் இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பாக சிஸ்டர், உங்களுடைய முயற்சி allah நன்மையை தருவானாக. ஆமீன் ஆமீன். இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க சிஸ்டர். வேறு கொஷின் கொஷின் ஆன்சர் பற்றின குரூப் பற்றின எந்த சஜஷன் இருந்தாலுமே நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அதில் என்ன மாற்றம் இருக்கோ மா மாற்றிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறோம். நம்மளோட அட்மின்ஸ் இருக்கீங்கன்னா நம்ம உங்களை அந்த லிங்க்கை வந்து ஷேர் பண்ணி விடுங்கம்மா குரூப்பில். அப்போ தான் குரூப்பில் உள்ள ஃப்ரீயாக இருக்கவங்க எல்லாமே வந்து ஜாயின் பண்ணிக்குவாங்க. இப்போ வந்து நம்ம யூடியூப் லைவ்லேயுமே இப்போ வந்து நம்ம ஒரு கொஷின் கேட்போம். அதுக்கும் வந்து யார் ஃபஸ்ட்டு பதில் சொல்கிறாங்களோ அதுக்கு அவங்களுக்கு first prize. Voice of Islam Tamil one fifty quiz competition ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். அவங்க கொஷின்லாம் ரொம்ப டஃப்பு தான். எல்லாருமே கித்தாபை எடுக்கணும், எடுத்து புரட்டி பார்க்கணுன்ற ஒரு எண்ணத்துலேயே நம்ம வந்து கொஷின் வந்து ரொம்ப இதாக தான் எடுத்திருந்தாங்க. எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ரொம்ப சந்தோஷம். சில பேர் சில பேர் படிச்சிருக்கலாம், எப்போயோ சின்ன வயசில் கூட படிச்சிருக்கலாம், அது மறந்துருக்கும். இப்போ நம்ம அது ரீகால் பண்ணி பார்க்கும்போது நமக்கு வந்து அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் இல்லையா? அதுலேயே நமக்கு ஒரு நன்மை இருக்குது தானே. கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் துவா செய்கிறீங்களா? இன்ஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இருக்கும். அப்துல் ரஹ்மான் ஹமீத் சிஸ்டரா பிரதரா தெரியல. இன்ஷா அல்லாஹ் ரம்லான் மாதத்துலேயும் கேள்வி கொஷின் ஆன்சர் இருக்கும். ரெடி பண்ணிட்டு நம்ம அதையும் இன்ஃபார்ம் பண்ணுவோம் இன்ஷா அல்லாஹ். எல்லாத்தையுமே கலந்துக்குவாங்க, எல்லாத்தையுமே சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம இந்த மாதம் ஜனவரி மாதம் வந்து என்ன கொஷின் கேட்டோம் அப்படின்றத சொல்லிடுறேன். குரூப்பில் கொஷின் ஆன்சர் குரூப்பில் ரெண்டு கொஷின் கேட்போம். ஒன்று வந்து கொஷின் ஃபார்மேட், இன்னொன்று வந்து ஆப்ஷன் ஃபார்மேட்டு. சிஸ் கொஷினுக்கு ஆன்சர் தெரியல, அதில் தெரிஞ்சுக்கணும், ஆன்சர் சொல்லுங்கள் சிஸ். ஆ அதோட ஆன்சர் வந்து நம்ம ஆன்சர் வந்து அதாவது ப்ரைஸ் கொடுக்க முன்னாடியே வந்து ஆன்சரை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிவிடுவோம். நமக்கு எல்லாமே தெரிய வச்சுருவோம். அது எப்படின்னும் நமக்கு குரூப்பில் மெசேஜ் வந்துடும். நூற்றி ஐம்பது கொஷினுக்குமே வந்து ஆன்சர் வந்துடும். அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம் சரிங்களா? நிறைய பேர் வந்து ஆதாரத்தோட சரியான பதில் எழுதியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது திருத்தும் போது. பரவாயில்ல, பிள்ளைங்க எல்லாமே நல்லாமே நல்லா ஆர்வமாக இருக்கிறாங்க அப்படின்னு ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. இன்ஷால்லா துவா செய்யுங்க. இந்த மாதிரி நிறைய கேள்வி பதில் கேட்கணும், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
அதுக்கு வந்து எல்லாரோட துவாவும் வேணும் இல்லையா? எல்லாரும் எப்போவுமே துவா செய்யுங்க பைத்துல் ஹக்குக்காக. பைத்துல் ஹக்கில் வேலை செய்கிற அத்தனை சகோதரிக்காகவும் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். எல்லாருக்குமே உடல் ஆரோக்கியம் வேணும்னு துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். ஆ கண்டிப்பாக சொல்லுவாங்க சிஸ்டர். ஆன்சர் சொல்லாமல் எப்படி இருக்க முடியும்? கண்டிப்பாக ஆன்சர் சொல்லுவாங்க. வெயிட் பண்ணுங்க, நம்ம குரூப்பில் வரும் இன்ஷா அல்லாஹ். இப்போ வந்து நம்ம கொஷின் ஆன்சர் பதினஞ்சாம் தேதி நம்ம குரூப்பில் கேட்போம் இல்லையா? அது என்ன கொஷின் கேட்டோம், அதுக்கு என்ன ஆன்சருங்கிறத நான் சொல்லிடுறேன், ஓகேவா? அதாவது ஃபஸ்ட்டு ஒரு கொஷின் கேட்டோம். என்ன கொஷின்னா, இறைவனிடத்தில் எல்லா காரியங்களையும் விட நன்மையான விஷயம் எது அப்படின்னு கேட்டிருந்தோம். அதுக்கு சரியான பதில் வந்து பயபக்தியோடு இருப்பது, அது சரியான பதில். I am new join sis, join request கொடுத்துருக்கேன், அக்செப்ட் கொடுங்க இன்ஷா அல்லாஹ். குரூப்பில் கொடுத்துருந்தீங்கன்னா அக்செப்ட் கொடுப்பேன் இன்ஷா அல்லாஹ். முதல் கேள்வி என்ன கேட்டிருந்தோம்னா, இறைவனிடத்தில் எல்லா காரியங்களையும் விட நன்மையான விஷயம் எதுன்னு கேட்டிருந்தோம். அதுக்கு சரியான பதில் வந்து பயபக்தியோடு இருப்பது, சரிங்களா? செகண்ட் கொஷின் வந்து ஆப்ஷன் மெத்தடில் இருக்கும். என்னென்னா, ஹாவியா என்ற நரகத்தின் தன்மை யாது அப்படின்னு கேட்டிருந்தேன். அதுக்கு மூணு ஆப்ஷன் கொடுத்துருந்தோம். ஒன்று, உடலில் பட்டவுடன் நேராக சென்று இதயத்தை தாக்கும். ரெண்டாவது, உடலில் பட்டு அவர்களின் உருவத்தை மாற்றிவிடும். மூணாவது, கடு கடுமை கடுமையான சூடேற்றப்பட்ட நரக நெருப்பு ஆகும் அப்படின்னு கொடுத்துருந்தோம். இதில் மூணாவது ஆன்சர் தான் கரெக்டான ஆன்சர், கடுமையான சூடேற்றப்பட்ட நரக நெருப்பு. ஹாவியா அப்படின்னா கடுமையான சூடேற்றப்பட்ட நரக நெருப்பு. இன்ஷால்லா இந்த நெருப்புலேருந்தெல்லாம் அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும் இன்ஷால்லா. அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட ஈமானையும் நம்மளோட அமல்களையும் அதிகமாக்கணும் இன்ஷால்லா. துவா செய்யுங்க, அல்லாஹ் எல்லாரையும் பாதுகாக்கணும், ஓகேங்களா? இந்த ரெண்டு கொஷின் தான் நம்மளோட கொஷின் ஆன்சர் குரூப்பில் கேட்டிருந்தோம். இந்த ரெண்டுக்குமே நிறைய சகோதரிகள் பதில் சொன்னாங்க. எல்லாரும் சொன்னாலுமே நம்ம என்ன நம்மளோட என்ன ஃபார்மேட் ஃபாலோ பண்ணிட்டு வரோம்னாக்கா, முதல்ல சரியாக பதில் சொல்கிற முதல் இருபது நபர்கள் மட்டும் தான் எடுத்து எடுத்துக்குவோம். அந்த இருபது நபரை வந்து சீட்டு நேம் எழுதி போட்டு அதுலேருந்து குழுக்களில் ரெண்டு பேருக்கு ப்ரைஸ் கொடுப்போம். அப்படி தான் செஞ்சிட்ருக்கோம். இப்போயும் அப்படி தான் செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அது இல்லாமல் இப்போ ஒரு லைவ்லேயும் ஒரு கொஷின் கேட்போம். அந்த கொஷினுக்கு யாரோட ஆன்சர் ஃபஸ்ட்டு வருதோ அவங்களோட அவங்கள தான் நம்ம செலக்ட் பண்ணுவோம், ஓகேவா? நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்களான்னு தெரியல, எனக்கு நெட்வொர்க் இஷ்யூவான்னு தெரியல. மெசேஜ் வந்து லேட்டாக வந்தாலும் வரலாம். யாரோட ஆன்சர் பஸ் ஃபஸ்ட்டு வருதோ அதுதான் யூடியூப் லைவ்ல உள்ள கொஷினுக்கு ஆன்சர் எடுத்துக்கும். ஹம்தான் ஹசன், அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆ ஓகேவா? இப்போ வந்து இந்த மாதம் நிறைய பேர் பதில் சொல்லியிருந்தீங்களா? அதில் யார் முதல்ல இருபது நபர்கள் வந்து நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். ஆனால் இருபது நபர்கள் வரல. இந்த மாதம் வந்து பதினேழு பேர் தான் வந்து சரியாக பதில் சொல்லியிருக்காங்க. அந்த நேம் லிஸ்ட்டை வந்து நம்ம படிச்சிடறோம், யார் யார் இருக்காங்கன்னு சொல்லிட்டு, ஓகேவா? ஃபஸ்ட்டு பெனாசீர் தஞ்சாவூர், புர்ஷித் பானு விரகலூர், நூருல் ஃபர்ஜானா பொதக்குடி, ஜஹருன் நிசா கூத்தாநல்லூர், நசீரா பொதக்குடி, தஸ்லிமா ரோசின் கூத்தாநல்லூர், அல் அலேனா பொதக்குடி, நஸ்ரீன் பொதக்குடி, ஃபாத்திமா நச்சியா பொதக்குடி, ஆகிலா கீழப்பழுவூர், பரக்கத் அம்மாப்பேட்டை, சக்கினா கௌசர் அத்திக்கடை, பிபி பெனாசிர் பேகம் podakkudi, Sukriya Sifana Poothamangalam, Rahmath Athikadai, J Jesima Begum Athikadai, Faiza Pulivalam. இவங்க எல்லாமே வந்து சரியான ரெண்டுக்குமே சரியான பதில் சொல்லியிருந்தாங்க. அதுமாதிரி அவங்க ஊர் பேருமே அவங்க நேமும் கரெக்டாக போட்டிருந்தாங்க. இந்த இந்த பதினேழு பேர்லேருந்து தான் வந்து நம்ம ரெண்டு பேரை இப்போ செலக்ட் பண்ண போகிறோம் குழுக்களில். அப்புறம் இந்த நேம் லிஸ்ட்டில் படித்தவங்க யாராவது லைவில் இருந்தீங்கன்னா நான் இருக்கிறேன் அப்படின்னு போடுங்க, அப்போ தெரிஞ்சுக்கலாம். எதில் ஆன்சர் போடணும்? அதாவது நம்ம கொஷின் ஆன்சர் குரூப்பில் வந்து பதினஞ்சாந்தேதி ஒவ்வொரு மாதமுமே பதினஞ் பதினஞ்சாந்தேதி கேட்போம். அப்போ வந்து அதில் நீங்கள் கேட்குற கொஷினுக்கு ஆன்சர் பண்ணுங்கள். இப்போ லைவில் கேட்குற கொஷினுக்கு வந்து லைவ்லேயே ஆன்சர் பண்ணுங்கள். இருக்கீங்களா? ஓகே, ஜசாக்கலா ஹைரன் சிஸ்டர் இருக்கீங்களா? அப்பா அல்ஹம்துலில்லாஹ். ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. உங்கள் பேர் வந்திருக்கீங்களா? சந்தோஷம். எல்லா மாதமுமே நிறைய பேர். அப்புறம் ஜஹர் நிஸ்ஸா இமாம் ஃபாரூக் ஆ இருக்கீங்களா சிஸ்டர்? Okay okay. இப்போ வந்து நம்ம லைவ் கொஷின் கேட்கலாமா? அப்படி இல்லைன்னா குலுக்கல் ப்ரைஸ் எடுத்துடலாமா? யாருக்கு ரெண்டு பேர் சொல்லுங்கள், என்ன பண்ணலாம்? தஸ்லீமா இருக்கீங்க. நானும் சரியான பதில் தான் சொன்னேன். உங்கள் நேம் வரலீங்களா சிஸ்டர்? என் உங்கள் நேம் சொல்லுங்கள். நான் அப்துல் ரஹ்மான் அஹமீதுன்னு வருது. வின்னர்ஸ் பார்க்கலாமா? ஓகே, லைவ் கொஷினா? ரெண்டுலேயுமே ஆர்வமாக இருக்கீங்க. ஒன்று ஒன்றா தானே சிஸ்டர் பண்ண முடியும். எதுக்கு நிறைய பேர் லைவ்ல கொஷின் கேளுங்க. லைவ் கொஷின் தான் நிறைய பேர் சொல்கிறாங்க. ரொம்ப நாளாக வெயிட் பண்ணுறீங்களா? ரொம்ப நாள் இந்த மாதம் ரொம்ப சீக்கிரமாகவே நம்ம லைவ் போட்டோம் கொஷின் கேட்டு. ஓகே, லைவ் கொஷின் கேட்கலாமா? கேட்டுட்டு யார் வின்னர்னு பார்க்கலாமா? எனக்கு கமெண்ட் எல்லாமே வந்து ஃப்ரீஸ் ஆகிட்டு கொஞ்சம் லேட் லேட்டாக வருது. இப்போ நான் லைவ் கொஷின் கேட்டோன்னா யாரோட யார் ஃபஸ்ட்டு ஆன்சர் பண்ணுவீங்க, எது எனக்கு ஃபஸ்ட் டிஸ்பிளே ஆகணும் கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்கும். பரவாயில்ல, யாரோட இது ஃபஸ்ட்டு இது டிஸ்பிளே ஆகுதோ அவங்களோட நேமை நான் எடுத்துக்குவேன். ஓகேங்களா? ம் இன்ஷால்லா. சாஹிதா ஹமீது, சாஹிதா ஹமீது, சாஹிதா ஹமீதுங்க கொஷின் ஆன்சர் குரூப்பில் நீங்கள் ஆன்சர் சொல்லியிருந்தீங்களாம்மா? நெட்டில் ஸ்லோவாக தான் இருக்குது. நான் பார்க்குறேம்மா, செக் பண்ணி பார்க்குறேன் உங்கள் பேர். நான் கரெக்டாக செக் பண்ணிட்டு தான் போட்டிருக்கோம். இன்ஷால்லா நான் மறுபடியும் செக் பண்ணுறேன்.
இப்போ வந்து லைவ் கொஷின் தான் வந்து நிறைய லைவ் கொஷின் கேளுங்க தான் போட்டிருக்கீங்க. கேட்குறேன், ஓகேவா? ரெடியாக இருக்கீங்களா? ஆனால் வந்து பதினாறு பேர் தான் எனக்கு வியூஸ் காட்டுது. ஒரு இருபது இருபத்தஞ்சி பேர் வந்தாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். எல்லாருமே யோ தெரிஞ்சுக்குவாங்க, யோசிப்பாங்க. நமக்கு தெரிஞ்ச கொஷின் ஆச்சு, நம்ம டக்கு ஃபஸ்ட் டக்குன்னு போடணும் ஆன்சருன்னு கொஞ்சம் ஃபீல் பண்ணுவாங்க. அதுக்காக வெயிட் பண்ணுறேன். ஆனால் ஒருவேளை இருபத்தஞ்சி பேர் இருக்கலாம். எனக்கு வியூ வியூஸ் கம்மியாக காட்டுதான்னு தெரியல நெட்வொர்க் இஷ்யூவால். ரெடியாக இருக்கீங்களா? நானும் ரெடியாக தான் இருக்கிறேன் இன்ஷால்லா. சரி, அப்போ கொஷின் கேட்டலாமா? லைவில் தான் இருக்கீங்களா? சரி, ஓகே, கேட்டுடுறேன். யாரோட ஃபஸ்ட் ஆன்சர் ஃபஸ்ட்டு வருதோ அவங்க நேமை நான் சொல்லிவிடுவேன். சைடில் அவங்களோட அதோட கூகுள் நேம் இருக்கு இல்லையா, மெயில் நேம், அது யூடியூப் நேம், அதையும் சொல்லிவிடுவேன். நீங்கள் யார் எனக்கு எது டிஸ் ஃபஸ்ட்டு டிஸ்பிளே ஆகுதோ அதை நான் சொல்லிடுறேன் சிஸ்டர், ஓகேவா? எயிட்டீன் மெம்பர்ஸ் லைவ்னு தான் காமிச்சதா? ஓகே, அப்படி தான் காட்டுது. இப்போ பதினேழு அப்படி காட்டிகிட்டு இருக்கு. எங்கே பார்த்தாலும் நெட் ப்ராப்ளம் தான் சிஸ்டர். ஆமாம், ரொம்ப நெட் ப்ராப்ளமாக தான் இருந்துகிட்டு இருக்குது. சரி, ஓகேம்மா, நம்மளோட யூடியூப் லைவுக்கான கொஷின் நான் கேட்டுடுறேன். ரெடியாக இருங்க. வியூஸ் குறைஞ்சிட்டே இருக்குது. நம்மளோட இந்த லைவ் கொஷின் என்னென்னா, ஹர்ஜ் என்றால் என்ன? ஹர்ஜ் அப்படி என்றால் என்ன? புரியுதுங்களா கொஷினு? கொலை. ரியாஸ் அது எல்யூஎஃப் லஃபின்னு போட்டிருக்காங்க. ஜசாக்கல்லா சிஸ்டர், வாழ்த்துக்கள். கொலைங்கிறது வந்து சரியான பதில். அல்ஹம்துலில்லா. உங்கள் நேம் போட்டுருங்க சிஸ்டர், அப்போ தான் எனக்கு நோட் பண்ணிக்க வசதியாக இருக்கும். தீங்கு இல்லை சிஸ்டர், கொலைங்கிறது சரியான. ஹர்ஜ் என்றால் என்ன, அதை கேள்வி. அதுக்கு சரியான பதில் வந்து கொலை. ஜசாக்கல்லா ஹைரன். அந்த ரியாஸ் லஃபின் போட்டு அந்த அவங்களோட ஆன்சர் தான் ஃபஸ்ட்டு எனக்கு டிஸ்பிளே ஆச்சு. அவங்க வந்து இன்ஷால்லா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் நேம் சொன்னீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் சிஸ்டர். வாழ்த்துக்கள், கரெக்டாக பதில் சொல்லிட்டீங்க டக்குன்னு. நிறைய பேர் குழப்பம் தீங்குன்னு போட்டிருக்காங்க. ரெண்டு மூணு பேர் வந்து கொலைன்னு போட்டிருக்காங்க. அதில் கொலை தான் சரியான பதில். ஹர்ஜ் என்றால் என்ன? கொலை, அதுதான் சரியான பதில். இப்போ அடுத்தது வந்து நம்மளோட கொஷின் ஆன்சர் குரூப்பில் யாருக்கு ப்ரைஸ்ன்னு பார்த்துடலாமா? குழுக்களில் வந்து நம்ம ரெண்டு பேர் சேர்ந்துருப்போம் இருபது பேரில். Meharaj Koothanallur. Okay sister, okay sister. நம்ம குரூப்பில் நம்மளோட வாட்ஸ்அப் லிங்க் இருக்கும் இல்லையா, வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா இப்போ வந்து நம்ம கொஷின் ஆன்சர் குரூப்பில் உள்ள ஃபஸ்ட்டு இருபது பேரில் வந்து இந்த மாதம் வந்து பதினேழு பேர் தான் சரியாக பதில் சொன்னாங்க. அவங்களோட நேம் லிஸ்ட் போட்டிருக்கோம்.
இதுலேருந்து ரெண்டு பேரை செலக்ட் பண்ணுவோம். யார் ஃபஸ்ட்டு யார் யார் ரெண்டு பேருன்னு பார்ப்போம் இன்ஷால்லா. வியூஸ் குறைஞ்சிட்டே இருக்கே, நெட்வொர்க் இஷ்யூனால எல்லாருக்குமே கொஞ்சம் ப்ராப்ளமாக தான் இருக்குது போல். எத்தீம் குழப்பம் குழப்பம் இல்லை சிஸ்டர். ஹஜ்னா கொலை, அது சரியான பதில் சொல்லிட்டாங்க. இப்போ வந்து நம்மளோட இந்த நேம் லிஸ்ட்டில் ரெண்டு பேரை செலக்ட் பண்ண போகிறோம். அது யாருன்னு பார்க்கலாம். ஓகே, எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு நபர் யாருன்னு பார்க்கலாம். பட் ஆன்சர் எனக்கு தெரியல, நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப சந்தோஷம் சிஸ்டர். ஆ தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுலையுமே நம்மளுக்கு வந்து ஒரு நன்மையும் இருக்கு இல்லையா? இனிமேல் அடுத்து நமக்கு யாராவது கொஷின் கேட்டால் டக்குன்னு ஆன்சர் பண்ணிடலாம். கொஷின் கேட்கறதுக்கு முன்னாடியே ஆன்சர் வந்துருச்சு. இல்லைம்மா, கொஷின் கேட்டால் தான் ஆன்சர் பண்ணுவாங்க. கொஷின் கேட்கறதுக்கு முன்னாடி எப்படி ஆன்சர் பண்ண முடியும்? அல்ஹம்துலில்லா. ஆ ஃபஸ்ட்டு வந்து முதல்ல தஸ்லீமா ரோஸ் ரோசின். ஆமாம், தஸ்லீமா ரோசின் கூத்தாநல்லூர். இருக்கீங்களா சிஸ்டர்? எனக்கு நீங்கள் கேட்குற முன்னாடியே நிறைய பேர் கமெண்ட்டில் ஆன்சர் வந்துருச்சு. இல்லையே, கொஷின் கேட்ட பிறகு தான் எல்லாருமே ஆன்சர் பண்ணாங்க. கொஷின் கேட்க முன்னாடியே எப்படி ஆன்சர் பண்ண முடியும்? கொஷின் கேட்ட பிறகு தான் வந்து ஃப ஃபஸ்ட்டு அந்த நேம் வந்தது. ரியாஸ் அப்படின்ற அவங்களோட கமெண்ட் தான் வந்துச்சு. ஓ, நான் கொஷின் கேட்க அப்போ வந்து நெட்வொர்க் இஷ்யூனால அப்படி கேட்குது போல இருக்குது. கொஷின் கேட்க முடியும் உங்களுக்கு ஆன்சர் வந்திருக்கு, அதனால அப்படி கேட்டிருக்கோம். சரிங்களா? சரி, ஃபஸ்ட்டு எடுத்துட்டோமா தஸ்லீமா சாரி தஸ்லீமா ரோசின் கூத்தாநல்லூர், இவங்களுக்கு தான் வந்து குழுக்களில் இந்த மாதம் ப்ரைஸ். அப்புறம் இன்னொரு சகோதரி யாருன்னு பார்க்கலாம். நம்ம ரெண்டு எடுப்போம், ரெண்டில் இன்னொரு ஆள் யாருன்னு பார்க்கலாம். லைவ்லையும் ரெண்டு மெம்பர்ஸ் சூஸ் பண்ணலாமா? இன்ஷா அல்லா. இனிமேல் வர நாட்களில் வேணால் நம்ம அதை பற்றின ஆலோசனை பண்ணிவிட்டு என்னன்னு சொல்கிறேன் சிஸ்டர். செகண்டு அடுத்தது யாருன்னு பார்க்கலாம். நெட்வொர்க் இஷ்யூ தான், எல்லா இடத்துலையுமே நெட்வொர்க் இஷ்யூ இருந்துட்டு தான் இருக்குது. இப்போ ரெண்டு மூணு நாளாக ரொம்பவா இருக்குது. அதனால தான் இப்போ எல்லாருக்குமே. பெனாசிர் பேகம் பொதக்குடி, பிபி பெனாசிர் பேகம் பொதக்குடி, வாழ்த்துக்கள் சிஸ்டர். இன்ஷால்லா இந்த மாதம் மாதிரி எல்லா மாதமுமே கலந்துக்குவாங்க. நம்மளோட கொஷின் ஆன்சர் குரூப்பில் கேள்வி கேட்டதில் எடுத்து செலக்ட் பண்ணி வச்சுருந்த பதினேழு பேரில் ரெண்டு பேருக்கு வந்து ப்ரைஸ். ஒன்று வந்து தஸ்லிமா ரோசின் கூத்தாநல்லூர், இன்னொன்று பிபி பெனாசிர் பேகம் பொதக்குடி. ரெண்டு பேருக்குமே வாழ்த்துக்கள். ரெண்டு பேருமே லைவில் இருக்கீங்களா சிஸ்டர்? இருந்ததுன்னா இருக்கேன்னு போடுங்க.
கமெண்ட்டுமே லேட்டாக தான் வந்துட்டுருக்கு, ஃப்ரீஸ் ஆகி. எல்லாருக்குமே நெட்வொர்க் இஷ்யூனால தான் அப்படி இருக்குது. அல்ஹம்துலில்லா. நம்மளோட பைத்துல்ஹக் அறக்கட்டளைக்காக நிறைய நிறைய துவா செய்யுங்க. இன்னும் சிறப்பாக இயங்கணும், இன்னும் மென்மேலே வளர்ச்சி அடையணும், நிறைய பேருக்கு நம்மளோட உதவி போய் சேரணும். நிறைய பேர் உதவிக்காக வெயிட் பண்ணுறாங்க. அதற்கு வந்து சதக்காவோட பங்களிப்பும் நிறையா இருக்கணும் இன்ஷால்லா. எல்லாத்துக்காகவும் துவா செய்யுங்க. மாஷா அல்லா. கங்க்ரா சிஸ்டர். இருக்கீங்களா தஸ்லீமா? வாழ்த்துக்கள் சிஸ்டர். எல்லா மாதமுமே கலந்துக்கோங்க. இன்ஷால்லா நம்ம பைத்துல்ஹக் நிஸ்வான் மதரசுக்காகவும் துவா செய்யுங்க. எல்லாருக்காகவும் இன்ஷால்லா உங்களோட துவா சேர்த்துக்கோங்க எங்களையும் எல்லாருமே இன்ஷால்லா. கொஷின் ஆன்சரை பற்றின எந்த டவுட் இருந்தாலுமே எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். முன் முடிஞ்சளவு அதுக்கான பதிலை சொல்கிறோம் இன்ஷால்லா. வேறு எதுவும் பைத்துல்ஹக்கை பற்றின சந்தேகங்கள் இருந்தால் நம்மளோட பைத்துல்ஹக் டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம யூடியூப்பில் இருக்குது. அதில் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் லிங்க்குமே இருக்குது. நீங்கள் அதில் போய் கேட்டுக்கலாம், விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். நம்மளோட யூடியூப் சேனல்லையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அல்ஹம்துலில்லா. ஜஸாக்கல்லா ஹைரன் சிஸ்டர். லைவில் வந்து எல்லாருக்குமே ஜஸாக்கல்லா ஹைரன் சிஸ்டர். அஸ்ஸலாமு அலைக்கும்.